என் இனிய தமிழ் மக்களே, உங்களிடம் கடந்த 70-80 ஆண்டுகளில் ஒரு 60 ஆண்டுகள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். சில விஷயங்களை பகிர்வது கஷ்டமாக இருக்கு. அம்மா ஏன்னா இன்னும் அவர் நினைவில் நிற்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்கு. அவருக்கு எனக்கு, நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகன். இவரை தேடி இங்கே சென்னைக்கு வந்தேன், அவருடைய நண்பராகிட்டேன். அத்தகைய கொடுப்பினை எனக்கு இருக்குது. அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ மாயாத்தார் பார், நீ போயிட்டீங்கன்னா நான் போயிட்டேன்னா நீ அப்படின்னுவார். அது கஷ்டம். நான் சிலோனுக்கு ஏதோ போயிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிடணும்னு புஷ்பா கொஞ்சம் மூச்சு ஒரு சரக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, ஒரு சரக்கு தண்ணி அவர் வாயில் விட்டுட்டு நான் சிலோன் போயிட்டேன். அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி வர்றேன். மயானத்தில் யாரோ அவர் சொன்ன வார்த்தை, உன்னே நான் போனால் நீ தூக்குவ, நீ போனால் நான் தூக்குவேன்னு சொன்னேன். எல்லாருக்கும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அவர் நான் செஞ்சேன், தள்ளி விட்டேன். நண்பனா மிகப்பெரிய இயக்குனா எனக்கு தெரியாது. அந்த ஒரு சிரிப்பும் வாயா தர அப்படின்னு அது எவனுக்குமே வராது. அந்த அழகிய சிரிப்பு. நான் அவருடைய ஒவ்வொரு நான் படிக்காத அவரளவுக்கு அவர் படிச்சிருக்காரு. ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி உன்னை கைவிட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். அந்த நட்பு இன்றைக்கு கஷ்டம். அது மீடியாவில் பேசும்போது கஷ்டம். ஏன்னா ஆளை சொல்லிடும், அப்புறம் இது ஒரு நியூஸாக போட்டுருவீங்க. அழுகை நான் உள்ளதான் வச்சுக்க முடியும். மிகப்பெரிய சாதனை பாலச்சந்திரன். கே பாலச்சந்திரனுக்கு இணையா இன்னொன்று எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த பேரை கேட்டோடனே தமிழ் திரையுலகம் விழுந்து நிற்கிற மாதிரி பாலச்சந்திரன், கே பாலச்சந்திரன். பல்ல கடிச்சிக்கிட்டு நகத்தை கடிச்சிக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார் மயா. அது இது கிடைக்காது, கஷ்டம். ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன். கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார். இல்லைன்னா அவர் தான் இருந்து எனக்கு என் கடைசி காலத்தை முடித்து வைக்க வேண்டியவர்.
பாலச்சந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார்.